அபிஷேக பிரியரான சிவனுக்கு செய்யப்படும் அபிஷேகங்களில் எல்லாம் தலை சிறந்தது அன்னாபிஷேகமாகும். இந்த அன்னாபிஷேகமானது ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி தினத்தன்று நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் பௌர்ணமியான இன்று சிவன் கோவில்களில் அன்னாபிஷேகம் நடத்தப்பட்டது. மாதம் ஒரு பௌர்ணமி வந்தாலும் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்றுதான் சிவன் பூமிக்கு மிக அருகில் வந்து தன் முழு ஒளியையும் பூமியில் வீசச் செய்யும் தினம் ஐப்பசி பௌர்ணமி ஆகும். தேவி அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்டதும் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில்தான். இதன் காரணமாக அனைத்து சிவாலயங்களிலும் சிவனின் லிங்க திருமேனிக்கு சமைக்கப்பட்ட அரிசி சாதம் சாத்தப்பட்டு மேல் பகுதியில் காய்கறிகளால் அலங்காரம் செய்யப்படுவது உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முக்கிய சிவன் கோவில்களிலும் இன்று அன்னாபிஷேகம் நாகர்கோவிலை அடுத்த கள்ளியங்காடு பகுதியில் அமைந்துள்ள சிவன் கோவிலில் நடைபெற்ற அன்னாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னாபிஷேகம் நடந்து முடிந்த பின்னர் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. சிவா தீபாராதனைக்கு பின்னர் அன்னாபிஷேகம் களையப்பட்டு அவை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டால் நோய் நொடிகள் அண்டாது என ஐதீகமாக நம்பப்படுகிறது. இந்த அன்னாபிஷேகத்தில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கு பெற்றனர்.